நம்ம மனது சின்ன சின்ன விஷயத்திற்காக நம்ம அப்செட் ஆகிறோமா? யாராவது ஒரு விஷயம் நம்மளை பற்றி ஒரு கரெக்ஷன் கொடுக்குறாங்க, நீ இப்படி செய்கிறது தவறு அப்படின்னு சொல்கிறாங்க, இதை கொஞ்சம் மாற்றிக்கோ, செய்யாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளுடைய மனசு உடனே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு அவங்கள மேலே ஒரு வெறுப்போ இல்லை கோவமோ, எதுக்கு என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமோ, உடனே அதனால் அப்செட் ஆகிறது அப்படி நமக்கு இருக்கா? இல்லை நாம் சின்ன விஷயங்களுக்கு கோவப்படுறது, எரிச்சல் படுறதெல்லாம் இருக்கா? நம்ம வேலைகளை செய்யும்போது நிதானமாக செய்ய முடியல, ஒரு பதட்டமாக பரபரப்போடு நம்ம செய்கிறோமா? இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இல்லை நம்மளுடைய மனநிலை அமைதியாக இருக்கா? அமைதியோடையும் ஒரு நிதானத்தோடையும் சந்தோஷமாக நான் செய்கிறேனா? பொறுமையாக எல்லா காரியங்களையும் நான் செய்கிறேனா? எல்லாரும் கூட நல்லா பழகிறேனா? இதெல்லாம் வந்து நாம் நம்மளுடைய மனநிலையும் அப்சர்வேஷன் பண்ணணும். இது.